ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஊறுகாய் வந்து நமக்கு ஒரு மாதம் கூட வெளியிலே வச்சுருந்திங்கன்னா கூட கெடாமல் இருக்கும், நல்லாவே இருக்கும். நான் இதுக்கு வந்து ஒட்டு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு மாங்காயில் தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கேரட் துருவலில் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இந்த அளவு தான் எனக்கு வந்தது இந்த மாங்காயில். இதுக்கு முதல்ல ஒரு பொடி நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு. வெறும் வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் வறுக்கும் பொழுது கருகாமல் பார்த்துக்கோங்க, இல்லைனா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் வறுப்பட்டதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒரேடியாக சேர்க்காதீங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கடுகு பொரியிற அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கூடவே வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஆறு காஷ்மீரி மிளகாய் நிறத்துக்காக சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் இந்த அஞ்சு மிளகாய் காரமே இதுக்கு போதும்னு நினச்சி தான் நான் இப்போ இந்த மாங்காய்க்கு நான் ரெடி பண்ணுறேன். வேணும்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் நம்ம செய்யும் பொழுது சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன் பாருங்கள். அப்போ தான் இது நல்லா வரும் நமக்கு. ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிச்சுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் தாளிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா நீர் பசையாக இருக்கிற மாங்காவாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா நம்ம இதில் சேர்த்துருக்கிற எண்ணெயிலே இந்த மாங்காவை நல்லா வதக்கி விடுங்க. மாங்காயில் இருக்கிற நீர் பசையிலே இந்த மாங்காவும் நல்லா வெந்து வரும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பே சேர்த்துக்கோங்க கூடுமான வரைக்கும், அதுதான் நல்லது. சேர்த்துட்டு இதுலேயே நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இந்த நல்லா வந்து இந்த மாதிரி வதக்க வதக்க இதில் வந்து நம்ம நாள் பட்டு வச்சுக்கும் பொழுது இந்த மாங்காய் ஊறுகாய் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லாவே வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தண்ணி எல்லாம் எவாப்ரேட் ஆகி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த பொடியோட காரமே எனக்கு சரியாக இருந்தது. நான் வேர் மேற்கொண்டு வேறு எதுவும் மிளகாய்த்தூள் சேர்க்கலை. உங்கள் மாங்காவோட தன்மையை பொறுத்து தான் நீங்கள் அதில் சேர்க்குறதும் சேர்க்காததும். அதனால் வாயில் இப்போ கொஞ்சமாக போட்டு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் தனி மிளகாய்த்தூளும் கொஞ்சம் உப்பும் கூட நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த எண்ணெயிலே இதை நல்லா கலந்து விடுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் ஃப்ரீக்வெண்ட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்துடுச்சு. நல்லா வந்து இந்த பச்சை வாசனையும் மிளகாத்தூளோட வாசனையும் போய் இது நல்லா இந்த மாதிரி வெந்து வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மிதக்கும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இப்படி வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த மாங்காய் தொக்கை நீங்கள் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. நாள் பட்டு நல்லாவே வரும்.